Erode sir, Erode
Silence silence silence. ஆ போலாம் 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 போலாம்.
ஈரோ ஈரோடு
ஓகே, இறங்கி இறங்கி இறங்கி.
கொஞ்சம் ஏதோ ஓகேங்களா ப்ளீஸ். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த வெற்றியை எங்களுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அதே போல இந்த வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த அன்பிற்குரிய அண்ணன் இளந்தலைவர் உதயநிதி அவர்களுக்கும் இந்த இடைத்தேர்தலை பொறுப்பேற்று என்னை வழிநடத்தி நேரடியாக மக்களை சந்தித்துதான் நம் ஓட்டுகளை பெற வேண்டும் என்று சொல்லி ஈரோடு கிழக்கு தொகுதி பார்முலா என்ற ஒரு புதிய பார்முலாவையே உருவாக்கி மாபெரும் வெற்றியை பெற வைத்த எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில எவ்வளவோ பேர் எதை எதையோ சொன்னாலும் கூட, விதவிதமாக பரப்புரைகள் மேற்கொண்டாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கோடு எங்கள் தலைவர் சொன்னார், எதிரிகள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, அனைவரையும் நாங்கள் களத்திலே சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார். அவருடைய கூற்றுப்படி இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வேட்பாளர்கள் இந்த களத்திலே நின்றாலும், நான் ஏற்கனவே கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன், நாற்பத்தாறு பேர் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் வேட்பாளராக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வெளிவந்திருக்கின்ற ஏறத்தாழ வெற்றி உறுதியாயிருக்கின்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் சுமார் எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை இந்த உதயசூரியன் சின்னம் பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி என்பது ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வெற்றி அல்ல, தொடர்ந்து நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே நானும் சரி, என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களும் சரி, எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் சரி, இளந்தலைவர் உதயநிதி அவர்களும் சரி, ஒவ்வொரு இடத்திலும் இந்த கிழக்கு தொகுதியை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் சொல்வார்கள், இந்த கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கட்டியம் கூறுகின்ற சான்று கூறுகின்ற தேர்தல் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில இன்றைக்கு எழுபத்தைந்து சதவீத மக்கள் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க ஆதரித்திருக்கிறார்கள். உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில எப்படிப்பட்ட நிலை அண்ணா எப்படிப்பட்ட நிலை எதிர்கட்சிகளுக்கு ஏற்பட்டுள்ளதோ, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படிப்பட்ட வரவேற்பும் வெற்றியும் கிடைத்துள்ளதோ, அந்த அதே போன்ற ஒரு தேர்தல் தான் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே tamilnadu முழுவதும் வரப்போகின்றது. அப்படிப்பட்ட வெற்றியை தான் திராவிட முன்னேற்ற கழகம் பெறப்போகிறது. எனவே இந்த வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எங்கள் தலைவருக்கும், எங்களுடைய இளந்தலைவருக்கும், எங்கள் மாவட்ட அமைச்சருக்கும், எனக்காக பணியாற்றிய எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய அத்துணை தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும், கூட்டணி எங்களோடு தோழமையோடு இருக்கின்ற அத்துணை சமூக நல அமைப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, எங்களோடு எனக்காக பணியாற்றிய எனது அன்பிற்கினிய சகோதரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஈரோடு தெற்கு மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மா மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர கழகத்துடைய செயலாளர்கள், இன்னும் குறிப்பாக எங்களுடைய பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், வட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ பிஎல்சி என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள், அந்த வாக்குச்சாவடி குழுவினுடைய உறுப்பினர்கள் என ஒட்டுமொத்தமாக அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியினை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவற்றிற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மீதும் அண்ணன் உதயநிதி அவர்கள் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து இன்று மட்டுமல்ல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலும் தமிழ்நாட்டுடைய முதல்வர் நீங்கள் தான், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் நீங்கள் தான் என்று சொல்லி இன்றைக்கு திமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்திருக்கின்ற ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய அத்துணை வாக்காளர் பெருமக்களுக்கும், எனக்கு வாக்களித்து அல்லது வாக்களிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை அவர்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
நாம்
சார், இப்ப
சார், இந்த ஈரோடு
தமிழர் கடந்த
ஈரோடு
ஃபார்முலா, ஈரோடு
கடந்த கடந்த தேர்தலை விட கடந்த கடந்த
சொன்னீங்களே, ஈரோடு ஃபார்முலா, அந்த ஈரோடு ஃபார்முலானா என்ன விளக்கம், அதை மட்டும் சொல்லுங்க சார்.
ஈரோடு ஃபார்முலானா தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நீங்க கேட்கிற கேள்வியை குதர்க்கமா கேட்பீங்க, எங்களுக்கு தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஈரோடு ஃபார்முலா வேற ஒன்றும் இல்லைங்க. நேரடியாக மக்களை சென்று சந்திப்பது, ஃபேஸ் டு ஃபேஸ் என்று சொல்கின்ற வகையில ஒரு அடி இரண்டடி அளவு வித்தியாசத்திலே மக்களை நேருக்கு நேர் சந்தித்து வீதி வீதியாக சென்று அவர்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வதற்கான பணிகளை மேற்கொண்டு அதே நேரத்தில் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறோ அதெல்லாம் குறித்தெடுத்து வந்து நாங்கள் வெற்றி பெற்று வந்தவுடன் இதையெல்லாம் செய்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம் அல்லவா, அதுதான் ஈரோடு ஃபார்முலா. ஏன்னா மக்களை நேருக்கு நேர் சந்தித்தது தான் இன்னைக்கு எழுபத்தைந்து சதவீத மக்களை ஆதரித்து ஆதரித்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு இந்த ஃபார்முலா தான் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம்.
கடந்த கடந்த தேர்தலை விட naam tamilar katchi இப்ப இரண்டு மடங்கு வாக்குகள் அதிகமா பெற்றிருக்குது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் வந்து வேற யாரை பத்தி நான் பேச விரும்பலைங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தலிலே தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்கிய வாங்கி இருக்கிற வாக்குகள் அனைவருக்கும் தெரியும். அது எத்தனை சதவீதம் என்பதும் தெரியும். ஆனால் இந்த தேர்தலிலே இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதுல குறிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டும், இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற நீங்களே பொது தேர்தலை போல சந்தித்து வெற்றி பெற்று விட்டு வாருங்கள் என்று சொன்னார். அண்ணன் உதயநிதி சொன்னார், தலைவர் என்ன சொல்லி இருக்கிறார் அந்த கட்டளை ஏற்று நீங்களே பாருங்கள் என்று சொன்னார். அவர்கள் எந்த அளவிற்கு எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இதை சொன்னார்களோ, எந்த அளவிற்கு மக்கள் மீது நம்பிக்கை இருந்திருந்தால் எங்களை இப்படி வேலை பார்க்க சொல்லியிருப்பார்களோ, அது மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. அதனால வேறு யார் எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் நான்கில் மூன்று பங்கு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உதயசூரியனுக்கும் சொந்தமானது. அதனால இதுல வெற்றியை பற்றி மட்டுமே பேசலாம், மற்றவர்கள் பேசுவதற்கு எனக்கு அவசியம் இல்லை.
ஈரோடு கிழக்கு தொகுதி ஃபார்முலா
நன்றி நன்றி.
நன்றி சார்.
சொன்னீங்களே, அது இனிமேல் தொடருமா?
ஆமா சார். ஏ சார்,
கிழக்கு தொகுதி ஃபார்முலா இனி தொடருமா? ஏன்னா மக்களை சந்திக்கிறது எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம்
அதை ஈரோடு அதான் இல்ல இல்ல ஈரோடு கிழக்கு தொகுதி பார்முலாங்கிறது ஈரோடு நகரத்துக்குள்ள அதை நாங்கள் ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சது. ஆனா பல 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 தொகுதிகள் கிராமங்கள் தோறும் இருக்கும். அதனால இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழகமும் எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி அவர்களும் இளந்தலைவர் உதயநிதி அவர்களும் இதெல்லாம் கலந்து பேசி அதன் பிறகு அது அது சம்பந்தமாக முடிவெடுப்பார்கள்.
இல்ல, இது எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்க குறைகளை கேட்கறது.
நிச்சயமாக சார், நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அதையெல்லாம் தீர்க்க தீர்ப்பதற்கான பாடுபடுவோம். ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், இதுவரையிலும் நீங்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு நான் எம்எல்ஏ இருந்தேன். அப்பொழுது கூட இப்படிப்பட்ட எம்எல்ஏ பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த ஒன்னே கால் வருடத்தில் நீங்கள் என்னை பார்க்க தான் போறீங்க. நிச்சயமாக என்னை பாராட்டுகிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. Thank you.
Okay, thank you.
நன்றி.